Hi friends, welcome back to my channel. எப்பயுமே பீட்ரூட் வச்சு பொரியல், கூட்டு இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு காட்டுறதுக்காக ரெண்டே ரெண்டு பீட்ரூட்டும் ஒரு சின்ன கப்பில் வேர்க்கடலையும் எடுத்துருக்கிறேன். இதை வச்சு செய்யக்கூடிய இந்த ரெசிபி சாதம், சப்பாத்தி, பூரி, தோசைன்னு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பீட்ரூட்டில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். சுத்தமாக உடம்புல ரத்தமே இல்லை, ரொம்ப அனிமிக்காக இருக்காங்க அப்படின்னா பீட்ரூட்டை பொரியல் பண்ணி சாப்பிட்டாலே ரத்தம் ஊற ஆரம்பிச்சிடும்.
பீட்ரூட்
பீட்ரூட் பார்க்குறதுக்கு நல்ல செக்கச்செவேல்னு ரத்த கலரில் இருக்கு இல்லையா? ஸோ வாரத்துக்கு ஒரு முறை உணவில் சேர்த்து சாப்பிடும் போது நம்ம உடம்புல சுத்தமாக ரத்தமே இல்லைனா கூட வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டாலே போதும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரத்தம் சுரக்க ஆரம்பிச்சிரும். உடம்புல சுத்தமாக ரத்தமே இல்லை, ரொம்ப அனிமிக்காக இருக்காங்க, அயன் சத்து கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா மருந்து மாத்திரைகள்னு வாங்கி சாப்பிட்றத விட உணவில் இந்த மாதிரியான காய்கறிகள் சேர்த்து சாப்பிடும் போது சீக்கிரமாக ரத்தம் சுரக்க ஆரம்பிக்கும். இயற்கையான முறையில் விளைக்கக்கூடிய இந்த மாதிரி காய்கறிகளை சாப்பிட்டு நம்ம உடம்புல ரத்தத்தை நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய உடம்பும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சில பேருக்கு மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உடம்புல நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் காட்டும், ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்பட தான் செய்யும். ஒரு சில பேர் இந்த மாதிரி பீட்ரூட்டில் ஜூஸ் எடுத்து குடிப்பாங்க. அந்த மாதிரி குடித்தா கூட ரத்தம் ஊற ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி சாப்பிட பிடிக்காது அப்படிங்கிறதுக்காண்டி உணவில் இந்த மாதிரி கூட்டு, பொரியல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க.
இதை
இன்டர்னலாகவும் எடுத்துக்கலாம், எக்ஸ்டர்னலாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய ஹோம்மேட் பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பீட்ரூட்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? பீட்ரூட்டை ஜூஸாவோ இல்லை கூட்டாவோ பொரியலாவோ எப்படியோ ஒன்று ஆனால் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்தம் ஊற ஆரம்பிக்கும். நம்முடைய ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பளபளப்பு தன்மை தெரியும்.
பெர்மனண்ட்டாக
உங்களோட ஸ்கின்னை நல்லா க்ளோவாக பிரைட்டனாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உணவில் இந்த மாதிரி பீட்ரூட் அடிக்கடி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட ஸ்கின் நேச்சுரலாகவே நல்லா க்ளோவாக நல்லா பிரைட்டனாக இருக்கும். இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரியே பீட்ரூட்டை ஃபஸ்ட்டு தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே சைடில் வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி ஷேப்பில் இருக்கும். ஒரு சின்ன கப்பில் வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இதோடைய தோலுடைய நிறம் மாற அளவுக்கு நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை தோல் உரிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை எள்ளையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு கருகிடாமல் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளை கூட யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்தா போதும். எள்ளையும் வேர்க்கடலையும் வறுக்கும் போது ரொம்ப கருகிராமல் நல்ல கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நல்ல அடிகனமான பாத்திரமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் தாளிப்பு போட போகிறோம். இதுக்கு கடுகு, உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும் சோம்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். 2 பீட்ரூட்டுக்கு ஒரு வெங்காயம் கரெக்டாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிரும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்குனா போதும். வெங்காயத்தை ரொம்பலாம் வதக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு 3 செகண்ட் மட்டும் வதக்குனாலே போதும், கண்ணாடி பதம் வந்துடும். இந்த கலர் மட்டும் லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சிருக்கிற பீட்ரூட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு காயை நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். எப்பயும் கூட்டு பொரியெல்லாம் செய்யும் போது லைட்டாக வதக்கிட்டு மசாலா தண்ணியெல்லாம் சேர்த்து வேக வச்சுருவோம். ஆனால் இந்த ரெசிபிக்கு எண்ணெயிலேயே பீட்ரூட்டை நல்லா வதக்கணும். நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கிரும், நல்லா கிறிஸ்பி ஆகிடும். பீட்ரூட் நல்லா வதங்கி கிறிஸ்பி ஆகும் போது அந்த வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆரம்பத்திலே நம்ம வெங்காயத்தை ரொம்ப போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா இப்போ கருக ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கண்ணாடி பதத்துக்கு நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பீட்ரூட்டோடு சேர்த்து வதக்கும் போது ரெண்டுமே சேர்ந்து ஒரே மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கிறிஸ்பி ஆக ஆரம்பிக்கும். காய் நல்லா வதங்கினதும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உங்களோட காரத்துக்கு ஏற்றா போல் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கிறேன். மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதே போல் மசாலா சேர்த்ததும் எண்ணெயில் ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படின்னா அதுவும் கொஞ்சம் கருகி போன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் வதக்கினாலே போதும். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்கிற எள்ளு வேர்க்கடலையை கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட் போல் அரைச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி தேவைப்படாது. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கூட சேர்த்துக்கலாம். காயை ஆல்ரெடி வந்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு தான் செஞ்சுருக்கிறோம். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாகி திரண்டு வர ஆரம்பிக்கும். நம்ம இதில் வேர்க்கடலை எள்ளுலாம் சேர்த்துருக்கிறதுனால அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இதை செய்யும் போது ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு தண்ணி வத்துனதுக்கப்புறமா கைவிடாமல் கலந்து விடுங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். நல்லா கட்டியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எள்ளு வேர்க்கடலை சேர்த்து பண்ணுறதுனால அடிப்பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நல்ல கனமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. சூடான சாதத்தில் இதை கொஞ்சமாக எடுத்து போட்டு கூடவே கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை சப்பாத்திக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட்டில் எப்பயும் போல் ஒரே மாதிரி கூட்டு பொரியல்னு செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், சப்பாத்தி, தோசை, பூரின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப அல்டிமேட்டான காம்பினேஷனாக இருக்கும். இது வரைக்கும் பீட்ரூட்டே சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.